அல்லேலூயா, அல்லேலூயா! வாரும் ஆண்டவரே, காலம் தாழ்த்தாதேயும், உம் மக்களின் பாவங்களை போக்கியருளும். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். வாரும் ஆண்டவரே, காலம் தாழ்த்தாதேயும். இந்த வார்த்தைகள் நம் உள்ளத்தின் ஆழமான ஏக்கத்தை வெளிப்படுத்துகின்றன. நம் வாழ்வில், நம் குடும்பத்தில், நம் கவலைகளில் நாம் ஆண்டவரின் உடனடி பிரசன்னத்திற்காக ஏங்குகிறோமா? அவர் நம்முடன் இருக்க வேண்டும், நம்மை வழிநடத்த வேண்டும், நம் சூழ்நிலைகளை மாற்ற வேண்டும் என்று நாம் எவ்வளவு ஆழமாக விரும்புகிறோம்? இந்த அழைப்பு வெறுமனே கடந்த காலத்தின் எதிர்பார்ப்பு அல்ல. மாறாக நம் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு கணத்திலும் அவரது கிருபையும் அன்பும் தேவை என்பதை உணரும் ஒரு தனிப்பட்ட மன்றாட்டு. உம் மக்களின் பாவங்களை போக்கியருளும். இந்த வார்த்தைகள் நம் பலவீனத்தையும் மன்னிப்புக்கான நம் தேவையையும் உணர்த்துகின்றன. நம்மை பிணைக்கும் பாவச்சுமையிலிருந்து நாம் விடுதலை பெற ஆண்டவரின் இரக்கத்தை நாட இது ஒரு வாய்ப்பு. அவர் நம்மை மன்னிப்பதில் எப்போதும் தயார் என்பதை நாம் நம்புகிறோமா? நம் இதயங்களை திறந்து அவருடைய அளவற்ற கருணையை நாம் ஏற்றுக்கொள்ளும்போது அவர் தாமதிக்காமல் வருகிறார். அவர் நம்முடன் இருக்கவும் நம் பாவங்களை மன்னிக்கவும் எப்போதும் தயாராக இருக்கிறார். அவருடைய அன்பின் அழைப்புக்கு நாம் பதிலளிக்கும்போது நம் உள்ளம் அமைதியையும் புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையையும் காண்கிறது. இப்போது ஒரு கணம் மௌனமாக இந்த வார்த்தைகளை நம் இதயத்தில் எதிரொலிக்க அனுமதிப்போம். வாரும் ஆண்டவரே, காலம் தாழ்த்தாதேயும், உம் மக்களின் பாவங்களை போக்கியருளும். இறைவா, இந்த தருணத்தில் எங்கள் உள்ளங்களுக்குள் வாரும். எங்கள் பாவங்களை மன்னித்து உமது பிரசன்னத்தால் எங்களை நிரப்பி உமது அன்பில் வாழ எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.